Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
இவ்வளோ வருட ஆடியில் இந்த வருடம் விஸ்வாவசு வருடத்தினுடைய ஆடி மாதம் சிறப்பு வாய்ந்தது. முதல்ல ஆடி மாதம் வந்து ஏன் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீர் அண்ட் நிலம் இது ரெண்டும் வளமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆடி மாதத்தினுடைய ஸ்பெஷலே. முழுமையாக நம்ம குலதெய்வ வழிபாட்டை எப்போ வந்து நமக்கு அது முழுமை பலன் தரும், எந்த மாதம் உகந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம் தான் உகந்தது. சைவ முறையில் வழிபாடுகள் செய்பவர்களும் சரி, அசைவ முறையில் வழிபாடுகள் செய்பவர்களும் சரி, ஸோ தெய்வங்கள் ஏற்றுக்கொண்டு நம்மளையும் திருப்திப்படுத்தி தெய்வமும் திருப்திப்படுது அப்படின்னா அது மாசி மாதத்தில் தான். அப்போ இது என்ன வழிபாடு அந்த காலத்தில் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்தகன்னியரை வந்து வழிபாடு பண்ணாங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் பருவத்துக்கு ஏற்ற மாதிரியும் தான் நம்ம முன்னோர்கள் வந்து வழிபாடுகளை வைத்தார்களே தவிர நம்ம இஷ்டத்துக்கு ஒரு வழிபாடு செய்யலாம்னு பெரியவர்கள் வைக்கவே இல்லை. இந்த 7 உருண்டைகளை பிடித்து வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து 7 வெத்தலை வச்சு அந்த வெத்தலை மேலே மாவிளக்கு ஏற்றுனாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யணும், உங்களுக்கு முழுமையான அதற்கு பலன் வேணும் அப்படின்னு சொன்னால், Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து சமூக வலைத்தளத்தை நம்ம திறந்தாலே ஆடி மாதமும் அம்மனும் தான் ஃபுல்லாக யூடியூப்பில் நிறைஞ்சிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து என்னென்னா, இந்த ஆடி மாதத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற குழப்பங்கள் நிறையா இருக்குது. அண்ட் ஆடி மாத சிறப்புகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆடி அமாவாசை நமக்கு ஆல்ரெடி போயாச்சு. இப்போ வரக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பூரம். இந்த தடவை ஆடி பூர தண்ணிக்கு தான் நமக்கு நாக சதுர்த்தியும் வருது. மறுநாள் வந்து கருட பஞ்சமி வருது, நாக பஞ்சமி வருது. அதுக்கப்புறம் நமக்கு ஆடி 18ஆம் பெருக்கு வரும். ஆடி 18ஆம் பெருக்கு வரலட்சுமி நோன்பு வரும். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு வருது. ஸோ அதுக்கப்புறம் ஆடி மாதத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா கோகுலாஷ்டமி இந்த தடவை ஆகஸ்ட் 16ஆம் தேதியே வந்து கோகுலாஷ்டமி வந்துடுது. இப்படி இந்த ஆடி மாதத்தில் பல சிறப்புகள் இருக்குது. அண்ட் இந்த வருடம் என்ன ஒரு பெரிய நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, கிரகநிலைகள் வந்து ஒரு அலைன்மெண்ட்டு, அதாவது ஒரு கோர்வையாக இருக்குது. மிதுனத்தில் 2 கிரகம், நமக்கு கடகத்தில் ஒன்று, திருப்பி சிம்மத்தில் ஒன்று, கன்னியில் ஒன்று, சந்திரன் வெளியில் வராரு. இதை கிரக மாலிகான்னு சொல்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் வானத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேலக்சியில் நிறைய இந்த கிரகங்களினுடைய அந்த சேர்க்கை, கிரகங்கள் அது இருக்கக்கூடிய பொசிஷன் இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே நேர்கோட்டில் இருக்குது. கிரகங்கள் எல்லாம் வந்து சனியிலேருந்து ஆரம்பித்து சனி, குரு, புதன், அதுக்கப்புறம் சூரியன், புதன் வந்து திருப்பி இப்போ வந்து கடகத்துக்கு வரப்போகிறாரு, சுக்கிரன், அப்புறம் இப்போ செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் வந்து கன்னியில், கேது வந்து சிம்மத்தில், இப்படி கிரகநிலைகள் வந்து ஒரு கோர்வையாக இருக்குது. இந்த ஆடி மாதம் உண்மையிலேயே ஸ்பெஷல் தான். இவ்வளோ வருட ஆடியில் இந்த வருடம் விஸ்வாவசு வருடத்தினுடைய ஆடி மாதம் சிறப்பு வாய்ந்தது. இதில் இப்போ நமக்கு வந்து நிறைய பேர் இந்த ஆடி பௌர்ணமியில் வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு. முதல்ல ஆடி மாதம் வந்து ஏன் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பாதை மாறுறது. ஸோ இப்போ வந்து நமக்கு பருவம் மாறுறதுன்னு அர்த்தம். பருவ காலம் வந்து மாறுது. அப்போ நமக்கு இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சூரியனுடைய பாதை மாறும் பொழுது பூமி இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு அர்த்தம். பஞ்சபூதங்களுமே இந்த 12 மாதத்துக்குள்ளே அடக்கம்தான். கிரகங்களும் வந்து பஞ்சபூதங்களும் ஆளுகின்றன. ஸோ இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிருத்வின்னு சொல்லக்கூடிய மண்ணுக்கு பெருமை இந்த ஆடி மாதத்தில். அதனால தான் ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி 18ஆம் பெருக்கினுடைய அந்த விசேஷமும் அதை சார்ந்ததான். ஸோ நீர் அண்ட் நிலம் இது ரெண்டும் வளமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆடி மாதத்தினுடைய ஸ்பெஷலே. ஸோ இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தில் செய்யலாம் அப்படின்னாலும் முழுமையாக நம்ம குலதெய்வ வழிபாட்டை எப்போ வந்து நமக்கு அது முழுமை பலன் தரும், ஒரு வருஷத்தில் சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதத்துக்குள்ளே எந்த மாதம் உகந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம் தான் உகந்தது. மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதை என்ன சொல்லுவோம், மசான கொள்ளை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம எல்லாரும் அதை மாதிரி பண்ணுவோம். ஸோ அந்த மாசி அமாவாசை தான் ஒரு குலதெய்வ வழிபாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய பலனை தரக்கூடியது. சூரியன் கும்பராசியில் இருக்கும் பொழுது நம்ம என்ன வேண்டுதல் செய்கிறோமோ, அதனால தான் மகா சிவராத்திரியும் மாசி மாதத்தில் வரும். அதனால் மாசி மாதத்திற்கான பெருமையில் வந்து குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது முழுமையான பலனை பெறலாம் ஆடி மாதத்தை விட. என்னடா எல்லாரும் சொல்கிறாங்க, இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சூரியன் ஒவ்வொரு ராசியில் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது வேதங்கள் சொல்லுது, சாஸ்திரங்கள் சொல்லுது. ஸோ ஒருத்தங்க வந்து ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செய்யலான்னு யூடியூப்பில் வந்து வியூவர்ஷிப் ஜாஸ்தி வர்றதுனால ஆடி மாத வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லலை. சூரியன் சித்திரையில் இருந்தால் ஒரு பலன், ஆனி மாதத்துக்கு ஒரு பலன், ஆடி மாதத்துக்கு ஒரு பலன்னு அன்னைக்கே வராகமிகிரர், ஆரியபட்டர், அகஸ்தியர் எல்லாரும் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த அந்த டெக்ஸ்டெல்லாம் கொஞ்சம் படித்தாதான் அதை பற்றின இதெல்லாம் வந்து தெரியும். ஸோ இந்த சூரியனினுடைய பாதை இப்போ கீழ்நோக்கு திசையில் போகிறதுனால அதை தெற்கு முகமாக போகிறார் சூரியன். அதனால் அதை தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்கிறோம். ஆடி மாதத்தை விட மாசி மாதம் அந்த பௌர்ணமியோ அல்லது அந்த மாசி அமாவாசை தான் உங்களுக்கு மகா சிவராத்திரிக்கு மறுநாள் வரும். குலதெய்வ வழிபாடை வந்து எந்த மாதம் செய்தால் ரொம்ப நமக்கு அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாசி மாதத்தில் குலதெய்வ வழிபாடுகளை செய்பவர்களுக்கு பலன்கள் வந்து அதிகமாக இருக்கும். சூரியன் வந்து கும்பராசியில் இருக்கும் பொழுது அது வந்து பூமியினுடைய ஒரு நேர்கோட்டில் அந்த சூரியன் இருக்கிறதுனால மகா சிவராத்திரியும் நம்ம வந்து மாசி மாதத்தில் தான் நம்ம கும்பிடுறோம். ஸோ நம்ம உட்கார்ந்து ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது பூமியில் இருக்கக்கூடிய புவியீர்ப்பு சக்தி நம்ம உடம்புல வந்து அதிகமாக இருந்து நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய பிரார்த்தனைகள் இதெல்லாம் வந்து நமக்கு அதிகமாக பலன் தரக்கூடியது மாசி மாதத்தில். அதனால தான் மாசி பௌர்ணமியாக இருக்கட்டும் அண்ட் மாசி, அதாவது மாசி பௌர்ணமி தான் நமக்கு மாசி மகம் அப்படின்னு சொல்கிறோம். மாசி அமாவாசை தான் மசான கொள்ளை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ குரு பகவான் மக நட்சத்திரத்தில் மாசி மாத பௌர்ணமியில் மாசி மகமாக இருந்தும் மாசி அமாவாசை வந்து நமக்கு கும்பராசியிலே சூரியனும் சந்திரனும் சேர்றாங்க, மசான கொள்ளை. இது வந்து இந்த மாசி அமாவாசை பௌர்ணமி 2 நாட்களும் இந்த குலதெய்வ வழிபாட்டிற்கு மிக உகந்த நாட்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ சைவ முறையில் வழிபாடுகள் செய்பவர்களும் சரி, அசைவ முறையில் வழிபாடுகள் செய்பவர்களும் சரி. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லை தெய்வங்கள் வந்து காவல் தெய்வமாக இருந்து நிறைய காவு பூஜைகள் வந்து மாசி அமாவாசையில் வந்து செய்வாங்க. ஸோ இந்த மாசி அமாவாசையில் காவு பூஜை கொடுக்கறது அப்படிங்கிறது அம்மனுக்கும் சரி காவல் தெய்வங்களுக்கும் சரி மிகப்பெரிய அவங்க வந்து அதை திருப்தியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால தான் அந்த மசானத்தில் வந்து காளி வந்து மசான கொள்ளையும் அந்த அமாவாசையில் வந்து செஞ்சாங்க. அதனால் குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் 12 மாதமும் கூட செய்யலாம். ஒரு அமாவாசை பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடுகள் சித்திரை மாதம் ஆரம்பித்து நீங்கள் பங்குனி மாதம் வரைக்கும் தாராளமாக செய்யலாம். ஆனால் எப்போ தெய்வங்கள் ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ தெய்வங்கள் ஏற்றுக்கொண்டு நம்மளையும் திருப்திப்படுத்தி தெய்வமும் திருப்திப்படுது அப்படின்னா அது மாசி மாதத்தில் தான். அதனால் நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யணும், உங்களுக்கு முழுமையான அதற்கு பலன் வேணும் அப்படின்னு சொன்னால் மாசி மாதத்தில் குலதெய்வ வழிபாடை செய்யலாம். நீங்கள் வந்து இந்த டீப் சவுத்தெல்லாம் போய் பாருங்களேன், திருநெல்வேலி, தூத்துக்குடி, அந்த மதுரைக்கு அந்த பக்கம் மாசி மாதமும் பங்குனி மாதம்தான் குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. பங்குனி பொங்கல்னே பேர். நீங்கள் விருதுநகர், சிவகாசி சைடெல்லாம் போனீங்கன்னா பார்க்கலாம். மாசி மாதமும் பங்குனி மாதமும் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப உச்சிதமான ஒன்று. அப்போ இந்த ஆடி மாதத்தில் பஞ்சபூதத்துக்கும் ஒரு ஒரு மாதங்களை வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம், ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் நடக்கும். மொத்தம் நீங்கள் எல்லா சிவன் கோயில்லையும் பாருங்கள், ஐப்பசி பௌர்ணமி தான் சுவாமிக்கு அப்படியே அந்த அண்ணா சுட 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 சாதத்தை அப்படியே வந்து கொட்டுவாங்க. ஏன்னா அந்த குளிர் தாங்காது. சூரியன் நீச்சன் ஐப்பசி மாதம். ஸோ சூரியன் வந்து மறைஞ்சு மழை வந்துட்டே இருக்கும். அப்போ அந்த குளிருக்கு அந்த சூடாக அந்த அன்னத்தை போட்டு சுவாமியை வந்து இது பண்ணுவாங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் பருவத்துக்கு ஏற்ற மாதிரியும் தான் நம்ம முன்னோர்கள் வந்து வழிபாடுகளை வைத்தார்களே தவிர நம்ம இஷ்டத்துக்கு ஒரு வழிபாடு செய்யலாம்னு பெரியவர்கள் வைக்கவே இல்லை. இந்த ஆடி மாதத்தில் மண்ணுக்கும் தண்ணிக்கும் பெருமை. அப்போ இது என்ன வழிபாடு அந்த காலத்தில் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்தகன்னீரை வந்து வழிபாடு பண்ணாங்க. காலப்போக்கில் நம்ம அந்த வழிபாட்டை விட்டுட்டோம். இந்த சப்தகன்னி வழிபாடை எப்படி செஞ்சாங்க அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து வயல் இருந்தது. அந்த வயல் வரப்பில் வந்து இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அந்த எப்படி செய்வாங்கன்னா, இப்போது ஏரிக்கரையிலெல்லாம் அந்த படிக்கட்டெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த படியில் வந்து 7 மண்ணை, அந்த களிமண்ணை வந்து 7 உருண்டைகளாக பிடித்து வைத்தார்கள். அந்த 7 உருண்டைகளை பிடித்து வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து 7 வெத்தலை வச்சு அந்த வெத்தலை மேலே மாவிளக்கு ஏற்றுனாங்க. அந்த மாவிளக்கு எப்படி செஞ்சாங்கன்னா, அங்கேயே அந்த உரல் அந்த இடிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க கிராமத்தில் வந்து நமக்கு அதெல்லாம் ஒன்றும் பெரிய இதுவே கிடையாது. ஸோ அந்த வயல் வரப்புலேயே ஆடி மாதம் அந்த நெல்லை குத்தி எடுத்த அரிசி அதை இடித்து அந்த அரிசியிலேயே வெல்லத்தையும் போட்டு அந்த மாவை பண்ணி அந்த மாவில் வந்து இந்த 7 களிமண் பிடிச்சி வச்சாங்க இல்லைங்களா, இதை சப்த கன்னிகளாக அவங்க பாவித்து இந்த வெத்தலையில் வந்து மாவிளக்கை வச்சு அங்கே ஏற்றி 7 அந்த மாவிளக்கு ஏற்றின அந்த சப்த கன்னிகளுக்கும் வெற்றிலை, பாக்கு, பழம், ஊதுபத்தி, கற்பூர ஆரத்தி காமிச்சு பெண்கள் எல்லாரும் அந்த 7ஐயும் வலம் வந்து 7 முறை வலம் வந்து சாமி கும்பிட்டு, இந்த மண் நல்லா இருக்கணும், மண்ணில் விளைச்சல் நல்லா இருக்கணும், இந்த பூமி நல்லா இருந்து மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வானத்தை பார்த்து வேண்டிக்குவாங்களாம். மாதம் மும்மாரி மழை பொழியணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதம் மும்மாரி மழை பொழிந்து மண்ணையும் காத்து இந்த மழையும் காத்து மக்களையும் காக்கணும்னு சொல்லி சப்தகன்னியும் வேண்டினாங்களாம். மழைக்கும் தண்ணி, அதாவது தண்ணிக்கும் மண்ணுக்கும் தான் பூஜை பண்ணாங்க. அப்போ அதற்கு ஒரு உருவத்தை கொடுத்தார்கள். சப்தகன்னிகள் அப்படின்னு ஒரு உருவத்தை கொடுத்து சப்தகன்னி வழிபாடுகளை ஆடி மாதத்தில் மட்டும்தான் செய்தார்களே தவிர மற்ற மாதங்களில் செய்யலை. இந்த மண்ணை வச்சு இப்படி பூஜை பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை ஆடி மாதத்தில் தான் செஞ்சாங்க. அது எந்த கிழமையில செஞ்சாங்கன்னா, ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, இல்லைன்னா ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்னா மண்ணுக்கு உகந்த நாள், பிருத்திவின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி ஞாயிறில் இது பண்ணாங்க. இல்லாதவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த நாட்கள் இந்த 2 நாட்களில் பண்ணாதவங்க ஆடி 18ஆம் பெருக்கன்னைக்கு இந்த சப்தகன்னி வழிபாடை செய்து அதுக்கு பிறகு எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லாம் முடிஞ்சு அந்த பூமியும் வணங்கி இந்த மண்ணை எல்லாம் ஒன்றா சேர்த்துருவாங்களாம். 7 களிமண்ணையும் ஒன்றாக சேர்த்து அந்த களிமண்ணை கொண்டு போய் திருப்பி வயலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியிலேயே கரைச்சிருவாங்களாம். இந்த மண்ணில் இது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வழிபாடு செய்து எப்படி சாமி கும்பிட்டாங்களோ அந்த இடத்த உடனே அந்த இடத்த எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிடுவாங்களாம். மண்ணை கொண்டு போய் அதில் கரைச்சிருவாங்க. இந்த வெத்தலை பாக்கு அந்த வாழைப்பழம் எல்லாத்தையும் எடுத்து மாட்டுக்கு கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல அந்த அந்த 7 மாவிளக்கு போட்டாங்களே அது எல்லாம் உறவினர்கள் எல்லாருமே அந்த மாவிளக்கை சாப்பிட்ருவாங்க. ஸோ இதை எப்படி பண்ணாங்கன்னா பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாருமாக சேர்ந்து அந்த மண்ணுக்கு யார் சொந்தக்காரர்களோ உற்றார் உறவினர்களோடு சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு வழிபாடை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செஞ்சாங்க. பட் இன்றைக்கி நாமளும் வயலெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் விற்று ஃப்ளாட் ஆக்கிட்டோம். இன்றைக்கி இந்த வழிபாடை எப்படி செய்கிறது? வயல் வச்சுருக்கிறவங்க செய்யுங்க, வயல் இல்லாதவங்க சப்தகன்னி ஆலயம் போங்க. சப்தகன்னி ஆலயத்திற்கு போயிட்டு மாவிளக்கு போட்டு எங்கள் பூமி நல்லா இருக்கணும், நல்லா விளைச்சல் இருக்கணும், மக்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி சப்தகன்னி வழிபாடை நம்ம ஆலயங்கள்லேயே நம்ம செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி வயல் இருக்குது, எங்கள் வயலில் நாங்கள் எடுத்து இதை மாதிரி செய்ய முடியும்னு வசதி இருக்கிறவங்க செய்யலாம். வசதி இல்லாதவர்கள் சப்தகன்னி ஆலயம் சென்று வஸ்திரம் சாத்தி, மாலை சாத்தி, மாவிளக்கேற்றி இந்த மண்ணும் நல்லா இருக்கணும், இந்த பஞ்சபூதங்களும் உலகத்தில் வந்து எங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வைத்து இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பில் சப்தகன்னி பிரார்த்தனையை செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.